குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் பொழுதிருக்க வருக, அலைமகளே வருக, ஐஸ்வர்ய.
இந்த கையை தள்ளி வச்சுட்டு ஓட்டி இருக்கட்டும். இந்த விளக்கு வரிசையாக வைங்க, அப்போ நீங்கள் எடுத்து இருக்கேன்.
நெஞ்சினிலே லக்ஷ்மீகரம் அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அசமாசித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அசமாசித்தியுடன் திருமாங்கல்யம் என்னும் வாழ்வாரல் ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி புவனேஸ்வரி அம்மா ஜெகதீஸ்வரி.
தீபத்தில் குடிகொண்ட ராஜேஸ்வரி,
ஆபத்தில் ஓடி வரும் ராஜேஸ்வரி,
அருள் செய்ய வேண்டுமம்மா நீயே கதி.
நிலமெல்லாம் அலங்காரம் அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலட்சுமி திருநாமம். அன்றாட பாடிய தேவி நமஸ்காரம், பக்தர் தம்மை காப்பாய் நமஸ்காரம். ஜெய் ஸ்ரீ ஆதிலட்சுமி தேவிக்கு ஜெய், ஸ்ரீ சக்கமா தேவிக்கு.
ராஜேஸ்வரி அம்மா பரமேஸ்வரி,
ராஜேஸ்வரி.
ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி,
ஓம் சக்தி ஓம் சக்தி புவனேஸ்வரி.
ஓங்கார நாதனம்மா ஜெகதீஸ்வரி,
ஓங்கார நாதனம்மா ஜெகதி.
அருளாள நெஞ்சங்கள் சிம்மாசனம்,
அருளால நெஞ்சங்கள் சிம்மாசனம். 64 கலை வெண்தாமரம்.
ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம்.
ஒரு நான்கு வேதங்கள் சங்கீர்த்தனம்.
ஓங்கார நாதனம்மா உன் தாண்டவம்.
ஓங்கார நாதமம்மா உன் தாண்டவம். ராஜேஸ்வரி
பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள்.
பூவுக்கும் பொட்டுக்கும் துணையானவள்.
பொன் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள்.
பொன் மஞ்சள் குங்குமத்தில் நிலையானவள்.
சேவிக்கும் பெண்களுக்கு
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து
சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
கார்த்திகை நல்ல நாள்
காலையும் மாலையும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு
சாமியே ஐயப்போ நோக்கி வந்தோம் ஐயா.
சாமியே ஐயா அந்த சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி நடை நட
சரணங்கள் சொல்லிக்கிட்டு வந்தோம் ஐயா.
சரணங்கள் சொல்லிக்கிட்டு வந்தோம் ஐயா.
அந்த சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
அந்த சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி எளியவ நாங்கள் ஆட்டங்களும் ஆடிக்கிட்டு
ஆடிக்கிட்டு சாமியே ஐயப்போ
சாமியே ஐயப்போ
ஐயப்போ சாமியே
ஐயப்போ சாமியே
சரணங்கள் சொல்லிக்கிட்டு வந்தோம் ஐயா.
சரணங்கள் சொல்லி மலை நோக்கி வந்தோம் ஐயா.
கரிமலை ஏற்றத்திலே கால்கடுக்க ஏறிக்கிட்டு
கரிமலை ஏற்றத்திலே கால்நடுக்க ஏறிக்கிட்டு
சபரிமலை வந்தோம் ஐயா.
சரணங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம் ஐயா.
அந்த சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
அந்த சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஆடிடவே வருவாயம்மா.
கை நிறைய பூவெடுத்து கண்ணுக்குள்ளே உன்னை வைத்து
கை நிறைய பூவெடுத்து கண்ணு
பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு
பந்தமுண்டு பாசமுண்டு சொந்தமுண்டு சுற்றமுண்டு
அத்தனையும் நான் மறந்து உன்னை பாடுவேன்.
பக்தியுடன் பூஜை செய்து
பைந்தமிழும் சொல்லெடுத்து நான் பாடுவேன்.
பைந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேன்.
அம்மா பராசக்தி வடிவாக வருவாயம்மா.
பராசக்தி வடிவாக
மனம் என்னும் மந்திர பூதம் சிவனே வருவாயம்மா. அழகான கலசமுண்டு அருகில் ஓர் தீபம் உந்தன் திருப்புகழை நான் பாடுவேன். அம்மா ஆதரவு தந்திடவே வருவாயம்மா.
கோவில் அரசரே ஓடிவா ஐயா,
அச்சன்கோவில் அரசரே ஓடிவா ஐயா.
ஆரியங்காவு ஐயாவே ஓடிவா சாமி, சாமி
ஆரியங்காவு ஐயா வேட்டையாடி வராருங்கே கோட்டை கருப்பசாமி. அங்கே
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. போல வடிவழகன் கருப்பசாமி
கருத்தமுத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி.
சிவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வாட்டி ஆடி வாரார்.
சிவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டை
கலசம் மின்னுது. கோனே நல்ல கொண்ட போட்டு கோட்ட முத்து பல்லழகன்
நல்லா கொண்ட போட்டு தோட்ட முத்து பல்லழகன்.
கொடி வேட்டையாடி எல்லோ வாராரிங்கே கருப்பசாமி.
ஒரு வேட்டையாடியல்லோ வராருங்கே கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசத்தை மேலே போட்டு கனக வேட்டையாடி எல்லோ வாராரிங்கே கருப்பசாமி.
கனக வேட்டையாடியல்லோ வராருங்கே கருப்பசாமி.
அங்கே
ஓம் பிரம்மார்ப்பணம்.
பிரம்மகவி பிரம்மாக்னௌ பிரம்மணாஹுதம்.
பிரம்மகவி பிரம்மாக்னௌ
இதெல்லாம் தொட்டு அம்பிகைக்கு சமர்ப்பிக்கிறாப்ப செய்கை செய்யணும். அதாவது இந்த பிரசாதங்களை தொட்டு திருவிளக்கோட அடிபாகத்துல கையை காட்டணும். சாமிக்கு நம்ம
யானாய ஸ்வாஹா. ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. சமானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கண்ணிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. எல்லாரும் தீபத்தை வணங்கிக்கங்க. ஜெய ஜெய
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி லக்ஷ்மி தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
லக்ஷ்மி தேவி
சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி
மங்களம் சரணாய மங்களம் ரகுவராய மங்களம் தேவி கிருஷ்ணா மங்களம் சீதாராம மங்களம் ராதா கிருஷ்ணா மங்களம். அன்னை அன்னை மாநிலம் ஜெயிக்கவும் வேறில்லாத இன்பமும் வீரதாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம தீபம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்கவென்று சங்கரம் கொண்டாடுவோம். தர்ம சக்தி
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும்.
அப்படியே அப்படியே கொண்டாங்க. தீபாவளி வந்துகிட்டு இருக்காரு, அப்படியே குருநாதர் வந்துகிட்டு இருக்காரு. அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நம்ம குடும்பத்துக்கு புண்ணியம் வரும். உட்காருங்க. இன்னும் ஏகப்பட்ட 3 மந்திரம் இருக்கு, உட்காருங்க சாமி. அதான் மூட்டு வலி முழங்கால் வலி இங்க சொல்லக்கூடாது. உட்காருங்க சாமிகளா, உட்காருங்க. இன்னுமே 3 மந்திரம் இருக்கு, அதே நம்ம குடும்பத்துக்கு முக்கியமான மந்திரம். சாமி நீங்க உட்காருங்க. செத்தாமர நாகநாதன் சிப்பி மனைவி உட்காருங்க. எப்ப பார்த்தாலும் நின்றுக்கிட்டே இருக்க. நாகநாதன் சிப்பி மனைவி உட்காருங்க.